சொல்லிட்டீங்களா?
இன்றைக்கி எபிசோடில் ரோகிணி பிறகுலாம் முடிச்சதுக்கப்புறம் விஜயா வந்து மீனா கிட்ட ரோகிணிக்கு என்ன பிடிக்குமோ அதை சமைச்சு சொல்லி சொல்கிறாங்க. முத்து அம்மா சொன்னதை மறந்துட்டாங்க போல, பார்லர் அம்மா அவங்க கையில் தானே சமைக்கணும் அதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே ரோகிணியை விஜயா வந்து கூட்டிகிட்டு போய் சமையல் ரூமில் சமைக்க வைக்கிறாங்க. முதல்ல பாத்திரம் கழுவ சொல்கிறாங்க, அடுத்து சமைக்க சொல்கிறாங்க. ரோகிணினால சமைக்க முடியல, ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சமைச்சு முடிச்சிடறாங்க. அடுத்த நாள் காலைல மீனா கோலம் போட்டு இருக்கும்போது நீ கோலம் போடாதா, இன்னைக்கு ரோகிணி தான் கோலம் போடுவான்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிட்டு ரோகிணி கோலம் போட போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா செம்ம காமெடியாக வந்து புள்ளியெல்லாம் பெருசு பெருசாக வச்சு கோலம் போட்டுருக்காங்க. இதை பார்த்தோன்னே விஜயாவை அண்ணாமலை முறைக்கிறாரு. காலைல எல்லாருமே டிஃபன் சாப்பிட டிஃபன் சாப்பிட உட்காந்துருக்காங்க. அப்போ ரோகிணி வந்து உட்கார வராங்க. அப்போ முத்து வந்து மறுபடியும் ஞாபகப்படுத்தி விட்டுறாரு. அப்போ விஜய் ஆமாம் என்ன ரோகிணி நீ வந்து உட்காந்துருக்க, நீ அதில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. முத்து ரோகிணி விரதம் இருக்கனால மனோஜ் நீ அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. முத்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஜீவா கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு இதுக்கு வர சொல்கிறாங்க. முத்து அவங்க பிக்கப் பண்ண போயிடுறாங்க. ஒரு பார்லரில் இறக்கி விட்டுறாங்க. அந்த பார்லர் பற்றின ரோகிணி பார்லர் ரோகிணி கால் பண்ணி மனோஜா வர சொல்லிடுறாங்க. ரெண்டு பேருமே ஒரு வழியாக வந்து ஜீவாவை மீட் பண்ணிடுறாங்க. ஜீவா மனோஜ் ரோகிணிட்டே மாட்டிக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகிற எபிசோட பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.